ஒருவருடைய சுய ஜாதகத்தில் செவ்வாய் நீசமடைந்து விட்டால் பலவிதமான இன்னல்களும் உறவுகளின் பகையும் ஏற்படும்னு ஜோதிட சாஸ்திரங்களை பலவிதமாக சொல்கிறாங்க. ஆனால் இதில் எவ்வளவு உண்மை இருக்கிறது என்பதை நாம் அறிந்து ஆய்ந்து அதன் தன்மையை உணரும் பொழுதுதான் பல விதங்களில் அதுக்கான தீர்வும் உள்ளே இருக்கிறது. ஜோதிடங்களை ஜாதகத்தை பொறுத்தளவு என்ன அப்படின்னா, ஒரு பக்கம் பார்த்து மட்டும் நாம் எதையுமே கணித்து விடக்கூடாது. அதுதான் தீர்மானம் என்று யாருக்கும் எதையும் சொல்லிவிடம் கூடாது. ஏனென்றால் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான தீர்வுகளும் அதை நோக்கியான நகர்வுகளும் அதுக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சால்வ் பண்ணுறதுக்கு பலவிதமான பார்வை, அதனுடைய தன்மை, அதனுடைய பாவங்கள், அதனுடைய கிரக சேர்க்கை இதெல்லாமே இருக்குது. பொத்தம் பொதுவாக வந்து ஒருத்தரோட வாழ்க்கையில் இது இப்படி இருக்குது, அப்படி இருக்குது, செவ்வாய் கெட்டு போச்சு, செவ்வாய் லக்னத்திலேயே இருக்குது, செவ்வாயுடைய வந்து கடகத்தில் நீசமாயிருச்சு, அதனால் அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. பொதுவாக மிகப்பெரிய உயரத்தில் மிகப்பெரிய கோடிகளை கொட்டியவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஜாதகங்களில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு அதில் இருக்கும். என்ன அப்படின்னா அது செவ்வாய் நீசமாக இருக்கும். ஏன் சுந்தர் பிச்சையுடைய ஜாதகத்திலேயே செவ்வாய் நீசமாய் இருக்கிறது கடகத்தில். ஆனால் அவர் அற்புதமாக இன்னைக்கு உலகம் முழுக்க போற்றக்கூடிய ஒரு பெரிய கம்யூனிகேஷனுடைய நிறுவனத்தில் கூகுளுடைய தலைவராக இருக்கார். ஒரு பார்வையில் மட்டும் ஜாதகத்தை அணுகி இவர்களுக்கு இப்படித்தான் விதி, அப்படித்தான் விதி அப்படின்லாம் வந்து பொதுப்படையாக ஆணித்தரமாக அடித்து சொல்லிவிடக்கூடாது. அதற்கான தீர்வை நாம் நோக்கி போகணும். இப்படி பிரச்சனை இருக்குது, இப்படி இருக்குது அப்படிங்கிறத அவர்களே அவர்களுடைய வாழ்க்கையில் அனுபவத்தில் அறிந்ததை தெரிந்து கொண்டு அது ஏன் இப்படி நடந்தது அப்படிங்கிற கேள்வியை ஜாதகம் பார்க்கக்கூடிய ஜோதிடர்களே இன்னும் அவர்களை மறு ஆய்வு செய்ய வேண்டும். ஏனென்றால் இன்றைக்கி ஒரு ஜாதகம் வந்துச்சு, அதை பார்க்குறேன், அதில் வந்து பெண் சாபம் சம்மந்தப்பட்ட குறியீடு இருக்குது. அவங்க ஆன்லைனில் பார்க்குறாங்க, நம்ம வந்து ஆன்லைனில் பேசுகிறோம், யாருன்னே தெரியாது, ஒரு ரெக்கமெண்டேஷனில் வர்றாங்க. பல வருடமாக ஒரு குடும்பம் நம்மள்கிட்ட பார்த்துட்ருக்கு. அந்த குடும்ப நம்பர் கொடுத்து இவங்களை கூப்பிடுங்க, ஐயாட்ட பேசுங்க, அவர் நல்ல தீர்வு சொல்லுவார்னு சொல்கிறாங்க. இப்போ நம்மளுக்கு வருது. பார்த்தா பையனுக்கு திருமண தடைகள் நடந்துகிட்டே இருக்குது, முப்பது தாண்டிருச்சு, ஆனால் வரன்கள் வரவே இல்லை. வர்ற வரன்கள்லாம் தட்டி போயிட்டுருக்கு. என்ன ஏதுன்னு போட்டு இதுக்கு பார்த்தா அதில் பெண் சாபம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்குது, அதில் அதுக்கான குறியீடுகள் இருக்குது. ராகு கேது சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சுக்கிரன் அந்த மாதிரியான செவ்வாய் சேர்க்கை, இதுல எல்லாம் பலவிதமான பார்வைகளும் அதனுடைய சேர்க்கையும் அதனுடைய அந்த நட்சத்திர அந்த சாரங்களும் இருக்கிறது. அதையெல்லாம் வச்சு பார்த்து கணித்து எடுக்கும் பொழுது அவங்களுடைய முன்னோர்கள் பாவக்கடனிலிருந்து ஒரு கணக்கை நாம் எடுத்து போட்டு பார்த்தோம்னா அது அங்கிருந்து தொடங்கி இருக்கும். இவங்க நல்லவங்களாக தான் இருப்பாங்க, ஆனால் மூதாதையர்கள் பண்ணியதற்காக இவர்கள் வந்து இன்றைக்கி தண்டனை அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. பிறப்பே அப்படித்தானே, நம்ம தீர்க்க முடியாத வந்து பாவங்களை தீர்ப்பதற்கு தான் மீண்டும் மீண்டும் பிறப்பெடுத்துட்டு இருக்கோம். அந்த கர்மாவை நாம் கழிப்பதற்கு, நாம் யாருன்னு அறிவதற்கு தான் நம்மளுடைய முன்னோர்கள் இந்த மாதிரியான ஜோதிடம், ஜாதகம், பரிகாரம், தெய்வத்துடைய அனுகிரகத்தையெல்லாம் வகுத்து வச்சிருக்கிறாங்க. நம்மளுக்கு இந்த பிரச்சனை இருக்குன்னு ஒருத்தர் தெரிந்த பிறகு அந்த பிரச்சனையிலிருந்து எப்படி வெளியே வரணுங்கிற அறிவு அவர்களுக்கு வேலை செய்ய வேண்டும். அதுதான் இதில் இருக்கக்கூடிய சூட்சமம். நீங்கள் அந்த கோயிலுக்கு போங்க, இந்த கோயிலுக்கு போங்க, அப்படி பண்ணுங்க, இப்படி பண்ணுங்க அப்படிங்கிறது மட்டுமே ஒரு பரிகாரங்கள், வெளிப்புற பரிகாரங்கள் மட்டுமே ஒரு ஜோதிடத்தில் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்வாக தீர்க்க முடியாது. தன் உணர்வில் தன்னுடைய தனக்குள்ள ஒரு மாற்றத்தை அவர்கள் கொண்டு வரணும். அந்த விழிப்பை வந்து அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கான ஒரு விஷயத்தை ஜோதிடர்கள் அவர்களுக்கு எடுத்துரைக்க வேண்டும். அதுதான் இதில் இருந்து இருக்கக்கூடிய முக்கியமான சாராம்சம். அப்போது அவங்க சொல்கிறாங்க, அந்த அம்மா, என்னங்கய்யா எத்தனையோ இடத்துல பார்த்துட்டோம், யாருமே சொல்லலை, சொல்லியிருந்தால் எப்போவோ இந்த இதுக்கான தீர்வை நாக்கணும் ஒரு ஏதோ ஒன்று நாங்கள் பண்ணியிருப்போமே அப்படிங்கிறாங்க. ஒன்றும் தப்பு கிடையாதும்மா, இது வந்து உங்களுடைய கணவருடைய பாரம்பரியத்திலிருந்தே இருக்குது, அவர்களுடைய முன்னோர்களுடைய பாவக்கடன் இது, அது தொடர்ந்து அதனுடைய ஜெனட்டிக்கில் இன்னைக்கு வரைக்கும் உங்கள் பையனுக்கு தொடருது அப்படின்னோடனே இந்த பாவ சங்கிலி தொடர்ச்சியை, கர்மா தொடர்ச்சியை எந்த தலைமுறை அதையை கட்டுப்படுத்துகிறதோ, அதை வந்து நீக்குகிறதோ, அதிலிருந்து அந்த பர் கர்மாவிலிருந்து அவர்கள் வெளியே வந்து விடலாம். ஆனால் அதுக்கு வந்து நிறைய வழிபாட்டு முறைகள், அந்த மாதிரியான தெய்வ அனுகிரகங்கள், குலதெய்வத்தினுடைய அனுகிரகங்கள் இதெல்லாமே இருக்கணும். அது இருக்கா இல்லையா, குலதெய்வமே பேசாமல் இருக்கா, கட்டுப்பட்டு இருக்கா, கட்டுப்போட்டு இருக்கா, அதனுடைய ஆக்டிவ் வந்து உள்ள வேலை செய்யாமல் இருக்கா எல்லாம் பார்த்து தான் ஒருத்தருடைய சுய ஜாதகத்தில் அவருடைய எப்பொழுதுமே பாரம்பரிய முன்னோர்களுடைய அந்த பாவக்கடனிலிருந்து தான் ஒருத்தருடைய இன்னைக்கு இருக்கக்கூடிய விஷயங்களை நம்ம எடுத்து பேசணும். அதில் முக்கியமானது ராசி கட்டத்தை மட்டும் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ராசி கட்டம் என்பது மேலோட்டமாக இருக்கக்கூடிய ஒரு மனிதனுடைய ஆடை ஆபரணங்கள் அணிந்த ஒரு மனிதனை பார்ப்பது தான் ராசி கட்டம். ஆனால் அந்த மனிதனுடைய உள்ளத்துக்குள் இருக்கக்கூடியதும் அவர்களுடைய அங்க அவயத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களும் அப்பட்டமாக சொல்லக்கூடியது நவாம்சம். அந்த நவ அம்சம் என்ன என்கக்கூடிய இந்த ஒன்பது அம்சங்களும் ஒரு மனிதனுடைய அந்த குணங்களை சொல்லக்கூடியது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தில் நாம் வந்து அணுகும் பொழுது அதுதான் வந்து பார்த்திங்கன்னா நவரசம் என்று சொல்லக்கூடியது. நவரசம் என்பது நவ குணங்கள், ஒன்பது குணங்களை கொண்டது. அந்த ஒன்பது குணங்களுக்கும் ஒன்பது விதமான கிரகங்களின் தன்மைகள் உள்ளடக்கியதான் அந்த ஒன்பது அம்சங்களாக இருக்கக்கூடிய நவாம்சங்கள். இதையெல்லாம் ஆய்ந்து அறிந்து நாம் வழியை எடுத்து வரும் பொழுது அவர்களுக்கே அவர்களுக்கு தெரியாத அவர்களுடைய ரகசியத்தை, ரகசியம் என்பதே அவர்களுக்கு அவருக்கு தெரியாது, தன்னை பற்றியே தனக்கு தெரியாதவர்கள் தான் மனிதர்கள். ஆனால் அவர்களை பற்றி தெரியாத விஷயத்தை அவர்களுக்கு சொல்லி நல்வழிப்படுத்தக்கூடியவர்கள் தான் முன்னோர்கள், சித்தர்கள், ஞானிகளுடைய வழி வந்த அவர்களுடைய அந்த வித்தைகளை கற்ற ஜோதிடர்கள். அந்த தன்மை, அந்த சத்தியத்தை, அந்த தர்மத்தை நிலைநிறுத்தி குருவனுடைய ஆசையை எப்பவும் நினைத்து கொண்டு ஜாதகத்தை எடுக்கும் பொழுதே அவர்களுடைய குலதெய்வம் நமக்கு நிற்கணும்.
குலதெய்வ துணை இருந்தால் மட்டும்தான் வாக்கு வரும். இல்லைன்னா எப்பேற்பட்ட ஜோதிடராக இருந்தாலும் குறிப்பு சரியாக வராது. அது ஒரு பெரிய கலை. யாருடைய குலதெய்வம் நிற்கணும்? ஜாதகருடைய குலதெய்வமும் நிற்கணும், ஜாதகம் பார்க்குற ஜோதிடருடைய குலதெய்வமும் நிற்கணும். இந்த ரெண்டு தெய்வங்களும் நின்று அந்த இடத்துல ஆசி வழங்கினால்தான் அவருடைய ஜாதகத்தை, அவருடைய வாழ்க்கையை யாரோ ஒருத்தருங்க, மூன்றாவது மனிதர் வந்து ஒரு குறிப்பு கொடுக்குறாரு, நம்ம எடுத்து பார்க்குறோம், அதுக்குள்ளே இருக்கிற விஷயத்தை வந்து அப்படியே எடுத்து சொல்கிறோம் அப்படின்னா இது என்ன நம்ம கற்ற வித்தையின் வந்து திறமையா? அதெல்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க. அந்த நேரத்தில் அந்த விஷயத்தில் நாம் வணங்கக்கூடிய நம்மளுடைய மாசாணியம்மன் உபாசகராக இருக்கக்கூடியதுனால தாயுடைய அருள்வாக்கும் தாயுடைய தன்மையும் அங்கே நம்மளை வழிநடத்துகிறது. குலதெய்வத்தினுடைய அருளும் கிடைக்கிறது. முன்னோர்கள் பாரம்பரியமாக நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் வாக்கு சொல்லி வந்தவர்கள். அப்படி வாக்கு அவர்களுடைய இதெல்லாம் நின்று பேசக்கூடியதாக இருக்கும் பொழுது அந்த ஜாதகருடைய வாழ்க்கை, முன்னோர்களுடைய வாழ்க்கை, அவர்கள் வந்த பாதை, அவர்களுடைய இப்போ இருக்கக்கூடிய சூழல் எல்லாத்தையும் கண்ணாடி போல் நம்ம கண்ணு முன்னாடி நிற்கிறது தான் நம்ம பலன் சொல்கிறோம். அதனால தான் அதுக்கான வந்து விஷயங்களும் அதுக்கான தீர்வும் அதை நோக்கியான அதனுடைய தன்மையும் அது உண்மையாக இருக்கக்கூடியதாக இருக்கிறது. அதனால் பொத்தம் பொதுவாக இந்த தோஷம் இருக்குது, இந்த பார்வை இருக்குது, இந்த இது இருக்குது, அது இது இருக்குன்ட்டு நீங்கள் ஒரு விஷயத்தை நெகட்டிவை சொல்லி இதெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது அப்படிங்கிறதெல்லாம் பேசக்கூடாது. ஏனென்றால் நான் ஜோதிடம் கற்றுவது கொள்வதற்கு முன்பு சிறு வயசில் நான் பார்த்துருக்கிறேன். நாங்கள் போய் வரிசையாக நிற்கையில் ஒரு ஜோதிடர் அந்த ஜாதகத்தவே அப்படி தூக்கி இப்படி போட்டிருக்கார். இதெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு வீசியிருக்கார். அப்படியெல்லாம் எந்த ஒரு விஷயங்களும் முன்னோர்கள் வகுத்து வைக்கவே கிடையாது. அனைத்திற்குமான பாதைகளும் அனைத்திற்கான தீர்வும் அதிலேயே இருக்கிறது. கொஞ்சம் ஊன்றி பார்க்க வேண்டும், கவனித்து பார்க்க வேண்டும். தெய்வத்தை அழைத்து நான் திக்கற்று நிற்கிறேன், இவங்களுக்கு வாக்கு சொல்கிறதுக்கு எனக்கு தெரியல, நீ தான் தாயே மாசாணி வந்து இவர்களுக்கு நல்வழிப்படுத்தணும், இவர்கள் இப்படி எவ்வளோ பிரச்சனைகள் இருக்காங்க, தீர்க்க முடியாத பிரச்சனை என்று நானும் சொல்லிவிடக்கூடாது அப்படின்னு நம்ம நிற்கும் பொழுது ஒரு ஒளி அங்கே தோன்றும். அந்த ஒளி தான் தெய்வத்துடைய முன்னோர்கள் வகுத்து வைத்திருக்கக்கூடிய ஜாதகத்தின் ரகசியத்தை எடுத்து சொல்லக்கூடியதாக அது இருக்கும். சித்தர்களும் ஞானிகளும் முன்னோர்களும் கற்றுக் கொடுத்த குருவும் அங்கே நிற்பார்கள். உடன் குலதெய்வம் நிற்கும். நம்மளுடைய இஷ்ட தெய்வமான தாய் மாசாணி அங்கே நின்று வாக்கை கொடுக்கும் பொழுது அது நிச்சயமாக அதனுடைய வெளிப்பாட்டு தன்மையும் வெளிப்பாடும் அவர்களுடைய வாழ்க்கை பாதையும் மாறும் என்பது இன்று வரைக்கும் நடந்து கொண்டிருக்கிறது. நான் என்று நான் என்று என்னை சொல்லவே மாட்டேன். அடியனுக்கு அனைத்துமாக இருக்கக்கூடிய தாய் மாசாணி உத்தரவு தான் இத்தனை நடந்துகிட்டே இருக்குது. அதில் முக்கியமானது என்னென்னா, எந்த பிரச்சனைக்கு வருகிறார்களோ அவர்களுடைய பிரச்சனை நம் பார்வைக்கு வந்த பிறகு அவர்களுக்கு அந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வந்து விடுகிறார்கள். தீர்வு கிடைக்கிறது, அற்புதமான தீர்வு கிடைக்கிறது. இதை நான் நினைத்து நினைத்து அகம் மகிழ்ந்து ஆனந்த கண்ணீர் விட்டுத்தான் தாயை நான் வேண்டுகிறேன் அனுதினமுமே. எவ்வளோ பெரிய பாக்கியமான ஒரு விஷயத்தை தாய் செய்து கொண்டிருக்கிறாள் அப்படிங்கும் பொழுது, அதற்கான தீர்வுக்காக வருபவர்களுடைய வாழ்க்கை வெளிச்சமாகும் பொழுது, அவர்கள் நல்லா இருக்கும் பொழுது நாம் பார்த்து அகமகிழ்ந்து போகும் பொழுது அந்த புண்ணியமே எம்முடைய பரம்பரையை எம்முடைய அடுத்த தலைமுறையை நல்லா வச்சிருக்குங்கிற அந்த புண்ணியத்தை நம்ம சேர்த்து வச்சுட்ருக்குறோம் அப்படிங்கிறது மிகப்பெரிய பாக்கியம். அதனால் அனைவரும் எதுக்கும் கவலைப்படாதீங்க. தாய் இருக்கா, எந்த விஷயத்திற்கும் தீர்வு இருக்கிறது. ஜாதகம் என்பது முடிவல்ல, ஒவ்வொன்றுக்குமான தொடக்கம். அந்த தொடக்கம் நல்ல தொடக்கமாக இருக்கும். அது எந்த விஷயத்துக்கும் நீங்கள் கவலைப்படாமல் தெய்வத்துடைய அனுகிரகத்தில் அதை அணுகி அதற்கான தீர்வை நோக்கி வாருங்கள். நிச்சயம் தாய் மாசாணி அற்புதமான உத்தரவுகளை கொடுத்து உங்களுடைய குழந்தைகளையும் உங்களையும் உங்களுடைய வாழ்வையும் மேம்படுத்துவார். பதினாறு செல்வங்களுடன் உங்கள் வம்சாவளி தலைத்தோங்க தாய் மாசாணி என்றும் நினைத்து நான் உங்கள் வழிபட்டு கொண்டிருக்கிறோம். இது நிச்சயம் நல்ல தீர்வுக்கான ஒரு பாதையாக இருக்கும். தாயை அணுகி வருபவர்களுக்கு தீர்வு மட்டுமல்ல, வாழ்க்கையின் உயர்வும் இருக்கிறது. குருவே சரணம். தாய் மாசாணியே போற்றி போற்றி. நன்றி, வணக்கம்.